மகா கணபதியையே முழுமுதற் கடவுளாக வணங்குகிற சமயம் காணாபத்தியம் என்று பெயர் பெற்றது. காணாபத்தியம் என்கின்ற சமயத்தோடு மற்ற 5 சமயங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஷண்மத ஸ்தாபனம் என்கின்ற பெயராலே வழங்கப்பெற்றது. மகா கணபதியை வணங்குகின்ற சமயத்துக்கு பெயர் காணாபத்தியம். குமரப்பெருமானை தெய்வமாக வணங்குகிற சமயத்துக்கு பெயர் கௌமாரம். சிவனை முழுமுதற் கடவுளாக வணங்குகிற சமயத்துக்கு பெயர் சைவம். திருமாலை முழுமுதற் கடவுளாக வணங்குகிற சமயத்துக்கு பெயர் வைணவம். சூரியனையே முழுமுதற் கடவுளாக வணங்குகிற சமயத்துக்கு பெயர் சௌரம். பராசக்தியை முழுமுதற் கடவுளாக வணங்குகிற சமயத்துக்கு பெயர் சாக்தம். இந்த அறுவகை சமயத்தில் மகா கணபதியை கடவுளாக வணங்கக்கூடிய காணாபத்தியம் என்கின்ற சமயம் இப்போது இந்தியாவிலே மராத்திய மாநிலத்தில் வழக்கத்திலே இருக்கின்ற சமயம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். விநாயகர் என்கின்ற சொல்லுக்கு பொருள் தனக்கு தலைவன் இல்லாதவன் என்பது. நாயகன் என்றால் தலைவன், விநாயகன் என்றால் தனக்கு தலைவன் இல்லாதவன், தானே முழுவதற் பொருள் என்று அதற்கு அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் ஒரு சொல்லுக்கு முன்னாலே வி என்கின்ற எழுத்து வந்து சேருகின்ற போது இல்லை என்கின்ற மறுதலை பொருளை அது தரும். மலன் என்றால் குற்றமுடையவன், விமலன் என்றால் குற்றமற்றவன். வேகம் என்றால் பரபரப்பு, விவேகம் என்றால் பரபரப்பு அற்றது. அதுபோல நாயகன் என்றால் தலைவன், விநாயகன் என்றால் தனக்கு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். இந்த விநாயகப் பெருமானுடைய தோற்றத்தை பற்றி ஒரு பெயர் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளுக்கும் உமையம்மைக்கும் சரீர சம்பந்தத்தோடு விநாயகர் பிறந்தார் என்று எண்ணுவதோ, இல்லாவிட்டால் இரண்டு பேரும் யானையின் உருவங்களை பெற்று அதன் பின்னர் விநாயகப் பெருமானை பெற்றார்கள் என்று கூறுவதோ பொருத்தமுடையது அன்று. எழுத்துக்களே விநாயகப் பெருமானாக தோன்றியிருக்கிறது. ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து இரண்டாக பிரிந்து அந்த இரண்டும் ஒன்றாக சேர்ந்து அதிலே இருந்து விநாயகப் பெருமான் வந்தார் என்பதுதான் வரலாறு காட்டுகிற மிகப்பெரிய உண்மை. விநாயகர் பிறப்பு குறித்து கந்தபுராணம் காட்டக்கூடிய கருத்தை சிந்தித்தால் இந்த உண்மை விளங்கும். கயமுகன் உற்பத்தி படலம் என்பது கந்தபுராணம் தட்சகாண்டத்தில் ஒரு பகுதி. கயமுகன் என்ற அசுரன் தன்னுடைய தவவலிமையால் பல சிறப்புகளை பெற்றான். மாதங்கபுரம் என்ற ஊரை தலைநகராக கொண்டு நல்லவர்களுக்கு எல்லாம் சொல்ல முடியாத துன்பங்களை செய்தான். இந்திராதி தேவர்கள் சிவனிடத்திலே சென்று முறையிட்டனர். கயமுகனை அழித்து தங்களை காத்தருள வேண்டும் என விண்ணப்பித்தனர். தன்பால் வந்து விண்ணப்பித்த தேவர்கட்கு அபயம் அளித்த சிவபெருமான் ஒரு மகன் தோன்றி கயமுகனை அழிப்பன் என கூறினார். பின்னர் சிவன் உமையம்மையை கானகம் காண அழைத்துச் சென்றார். அந்த கானகத்தில் ஒரு மண்டபம் இருந்தது. உயிருக்கு உள் உணர்வு வழங்குமாறு அந்த மண்டபத்தில் பல ஓவியங்கள் இருந்தன.
கௌரி ஓவிய கோலம் முழுவதும் கண்டார். சிவபெருமான் ஆணையால் ஓவிய நிலையில் இருந்த ஓம் என்ற பிரணவ எழுத்து இரண்டு கூறுடையதாக விளங்கியது. அதைக் கண்ட கௌரி மூலமாகிய எழுத்தாகிய ஒன்று இரண்டு கூறதாக விளங்க காரணம் என்ன என்று கேட்டார். சிவபெருமான் ஓம் என்ற பிரணவ கூறு இரண்டும் இணைந்த எழுத்து வடிவே குடிலை இல்லாவிட்டால் பிரணவம் என்று விளக்கினார். ஓம் என்ற பிரணவ எழுத்துக்களின் கூறுகள் இரண்டும் இணைந்தன. அக்களத்தில் அவ்விடத்து ஐங்காரக் கடவுள் முக்கண்ணும் நால்வாயும் மும்மதமும் உடைய யானை முகத்துடன் ஒரு சிறுவனாய் வந்து அருளினார். இக்கருத்தை பாங்கரில் வருவதோர் பரமன் ஆணையால் ஆங்கதன் நடுவனில் ஆதியாகியே ஓங்கிய தனி எழுத்து ஒன்று இரண்டதாய் தூங்கு கை மலைகளில் தோன்றிற்று என்னவே. மூலமாம் எழுத்து இவை முயங்கி மால்கரி கோலமாய் புணர்வது என் கூறுக என்றனும் ஏலவார் கருங்குழல் இறைவி கேள் என ஆலமார் களத்தினன் அருள் செய்கின்றான். மூலமாம் எழுத்து இவை முயங்கி என்கின்ற வரியிலிருந்தே ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து ஒன்று இரண்டாக பிரிந்து மறுபடியும் இணைந்தது. அதிலே இருந்து விநாயகப் பெருமான் தோன்றினார். ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து ஏன் இரண்டாக பிரிந்து ஒன்றாக இணைய வேண்டும்? ஓம் என்கின்ற பிரணவ எழுத்தினுடைய பலன் இரண்டு. அந்த ஓம் என்கின்ற பிரணவ எழுத்தை சொல்லுவதனாலோ, ஓம் என்கின்ற பிரணவ எழுத்தின் வடிவாக விளங்கக்கூடிய திருமுகத்தை கொண்டிருக்கின்ற விநாயகப் பெருமானை வணங்குவதாலோ நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் இரண்டு. ஒன்று உள்ளே கிடைக்கின்ற பலன், மற்றொன்று வெளியே கிடைக்கின்ற பலன். உள்ளே கிடைக்கின்ற பலனுக்கு பெயர் ஓஜஸ் என்பது. ஓஜஸ் என்றால் நினைவு ஆற்றல். வெளியே கிடைக்கின்ற பலனுக்கு பெயர் தேஜஸ் என்பது. தேஜஸ் என்றால் தெய்வ வடிவம். ஆகவே ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து ஓஜஸ் தேஜஸ் என்ற இரண்டு பலன்களையும் கொடுப்பதால், அதாவது நினைவாற்றல் தெய்வ வடிவம் என்ற இரண்டையும் கொடுப்பதால் இரண்டு கூறுகளாக ஓம் என்கிற எழுத்துக்கள் பிரிந்து அது ஒன்றாக இணைந்தது என்று மூலமாம் எழுத்து இவை முயங்கி மால்கரி கோலமாய் விநாயகப் பெருமான் வந்தான் என்று கந்தபுராணம் சொல்லக்கூடிய கருத்து மிகவும் அற்புதமானது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விநாயகப் பெருமானுடைய உருவம் பல்வேறு மக்களாலே வணங்கப்பட வணங்கப்பட நாளடைவில் பல வடிவங்களை கொண்டதாகவும் பல நோக்கங்களை சித்தரிக்கத்தக்க வகையில் அவரவர்கள் விரும்பியபடியும் பல வடிவங்களாக உருவெடுத்தன. 32 வகையான விநாயகப் பெருமானுடைய வடிவங்கள் அமைந்துள்ளன. பாலகணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, துஜ கணபதி, சித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்ன கணபதி, ஷீப்ர கணபதி, ஏரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, விஜய கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்துவ கணபதி, ஏகாட்சர கணபதி, ரணமோசன கணபதி, துண்டி கணபதி, மும்முக கணபதி, வரகண கணபதி, திரய அக்ஷர கணபதி, க்ஷீப்ர பிரசாத கணபதி, ஹரித்ரா கணபதி, ஏகதந்த கணபதி, சிருஷ்டி கணபதி, உத்தண்ட கணபதி, சிங்க கணபதி, யோக கணபதி, துர்கா கணபதி, சங்கடஹர கணபதி என்று 32 வகையாக விநாயகப் பெருமானுடைய வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எந்த கோயிலிலே சென்று வழிபட்டாலும் இந்த 32 வகையான வடிவங்களுக்குள் ஏதேனும் ஒன்றைத்தான் ஆகம சாத்திரத்தின்படி அமைத்திருப்பார்கள். அந்த விநாயகப் பெருமான் கழுத்து வரை மிருக உடலும், இடுப்பு வரை தேவ உடலும், அதன் கீழ் பூத உடலும் அமைந்திருப்பதால் அவர் உயர்திணை அகிரிணை இரண்டுக்கும் பொதுவானவர். ஒற்றை கொம்பு இருப்பதால் ஆண் யானையாகவும், பெரிதொரு கொம்பு இன்மையால் பெண் யானையாகவும் இருப்பதால் அவன் ஆண் பெண் அனைவரும் வணங்க பொதுவானவன். உருவத்தில் யானையாக தோன்றினாலும் தான் யானை அல்ல, யானைகளை அடக்கும் ஒருவன் என்பதை கையில் உள்ள பாச அங்குசங்கள் நினைவுபடுத்துகின்றன. விநாயகருடைய முகம் பிரணவ எழுத்து வடிவமாயிருப்பது அவர் மறை மொழி முதல் என்னும் உண்மையை காட்டுகிறது. கணபதி உபனிஷத் விநாயகரை நீதான் பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன், இந்திரன், அக்னி, வாயு, சந்திரன், ஓம் என்று பேசுகிறது. விநாயகரை வணங்குவதால் திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும், செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும், உருவாக்கும், ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. கணபதி வழிபாடு பல காலமாகவே உலகம் பூராவும் பரவியிருக்கிறது. கணபதி வழிபாடு புத்தர் காலம் முதலேயே மகாயான பௌத்தர்களால் கொண்டாடப்பட்டு வந்துள்ளது. கணபதி ஹிருதயம் என்ற மந்திரத்தை அவர்கள் ஜபிக்கிறார்கள். அவர்கள் வழியாக நேபாளம், திபெத், சீனா, மங்கோலியா, ஜப்பான் தேசங்களிலும் கணபதி வழிபாடு பரவி உள்ளது. விநாயகருடைய கும்பம் ஏந்திய திருக்கரம் ஆக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய திருக்கரம் காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய திருக்கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய திருக்கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய திருக்கரம் அருளல் தொழிலையும் காட்டுவன. எனவே அவன் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழிலுக்கும் உரிய நாயகனாக விளங்குகிறான். விநாயகருடைய செவி தாழ்ந்த செவி, முறம் போன்றது. அதனால் அவர் சூர்பகர்ணர்.
பிறவிக்கடலில் வீழ்ந்த நாம் அவர் திருவடியை பற்றிக் கொண்டால் முக்திக்கரை சேர்வதற்கு தீமை காற்றை எரிந்து செல்ல அது உதவுகிறது. தம்மை வழிபடுவோருக்கோ யார் வழிபட்டாலும் காரிய சித்தியும் அதற்குரிய புத்தியும் அருள்பவர் ஆதலின் சித்தி புத்தி என்ற இரு பண்புகளை மனைவியராக உடையவர். அடியார்களின் இடையூற்றை நீக்கும் அவர் வல்லபமே தேவியாகிய வல்லபை. புராணத்தில் சித்தியும் புத்தியும் பிரம்மதேவன் புதல்வியர். வல்லபை மரீச்சி முனிவரது புதல்வி. விநாயகப் பெருமானை வணங்குவதால் எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிட்டுகின்றன. காரியங்களை செம்மையுற முடித்தற்கு மட்டுமின்றி மிக எளிமையாக ஆன்மலாபம் பெறுவதற்கும் அவர் அருளே காரணம். அருமையான ஒரு கருத்து. வண்டுகளுக்கு தமிழிலே ஒரு பெயர் அருகால் என்பது. காரணம், வண்டுகள் 6 கால்களை உடையவையாக விளங்குவதன் காரணமாக வண்டுகளை குறிப்பதற்கு வேறு ஒரு சொல் ஆறுகால் என்பது. வண்டுகள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் யானையினுடைய நெற்றியிலே ஊறுகின்ற மதநீரை அது அருந்தினால் மட்டும்தான் நீண்ட காலம் வாழ முடியும். ஒரு வண்டு யானையின் மதநீரை விரும்பி உண்ண வேண்டும். அவ்வாறு உண்டால் மட்டுமே அது நீண்ட காலம் வாழ முடியும். வண்டுக்கு ஆறுகால் என்று குறிப்பிட்டது போல் யோக சாஸ்திரத்திலே மனிதர்களை குறிப்பதற்கும் அருகால் என்கின்ற சொல்லைத்தான் பயன்படுத்துகிறார். காரணம், ஒவ்வொரு மனிதனுடைய அடிவயிற்றும் கீழே 3.5 சுற்றளவுக்கு இருப்பதாக கருதப்படுகின்ற குண்டலினி என்கின்ற சக்தி அந்த இடத்திலே இருந்து நெற்றிப்புருவ பூட்டு வரைக்கும் ஏற்றப்படுவதன் விளைவாக யோக சாஸ்திரத்திலே ஒரு மனிதன் முற்றிய ஞானத்தை பெறுகிறான் என்று கூறப்படுகிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதி, விசுத்தி, ஆக்ஞை என்ற 6 நிலைகளில் அந்த மூலாதாரத்திலே இருந்து குண்டலினி சக்தி நெற்றிப்புருவ பூட்டுக்கு ஏற வேண்டும். ஆகவே 6 நிலைகளில் குண்டலினி சக்தி ஏறுவதால் யோக சாஸ்திரத்திலே மனிதனுக்கும் ஆறுகால் என்று பெயர். இந்த கருத்தை மகாகவி பாரதியாருடைய ஒரு பாடலில் இருந்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம். காலமாம் வனத்தில் அண்ட கோலமா மரத்தின் மீது காளி சக்தி என்று பெயர் கொண்டு ரீங்காரம் விட்டுலவும் ஒரு வண்டு தகல் காலும் விழி நீல வண்ண மூல அத்துவாக்கள் என்னும் கால்கள் 6 உடையதெனக் கண்டு மறை காணும் முனிவோர் உரைத்தார் பண்டு. மறை காணும் முனிவோர் யோகசாஸ்திரத்தில் மனிதர்களை அருகால் வண்டு என்றே சொல்லியிருப்பதை உணர வேண்டும். வண்டு நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று சொன்னால் யானையினுடைய மழைநீரை உறிஞ்சி குடிக்க வேண்டும் என்று கண்டோம். ஆனால் எந்த ஒரு வண்டும் தன்னுடைய நெற்றியில் வந்து அமர்ந்து மழைநீரை உறிஞ்சி குடிப்பதை யானை அனுமதிக்காது.
அதற்கு வலிக்கும். ஆகவே அது துதிக்கையை ஆட்டிக்கொண்டே இருக்கும். வண்டு அதனாலே அந்த மதநீரை உறிஞ்சி குடிக்க முடியாமல் தவிக்கும். ஒரு வண்டு யானையின் மதநீரை விரும்பி உண்ண வேண்டும் என்றால் யானை அனுமதிக்காதே. எப்படி இருந்தால் அந்த வண்டு யானையின் மத்தகத்தில் அமர்ந்து மதநீரை உறிஞ்ச முடியும்? நாம் இதை சிந்திக்க வேண்டும். முதன் முதல் யானையை ஒரு கூடத்திலே கட்டி போட வேண்டும். கட்டப்பட்டிருக்கும் தூண் வலுவுள்ளதாக இருக்க வேண்டும். கட்ட பயன்படும் சங்கிலியும் உறுதியாக இருக்க வேண்டும். யானையை கூடத்தில் கட்டி வைத்து விடுவதாலேயே வண்டு மதநீரை அருந்திவிட முடியாது. ஏனெனில் அது துதிக்கியை ஆட்டிக்கொண்டே இருக்கும் அல்லவா? அப்போது யானை துதிக்கியை ஆட்டாத வகையில் அதற்கு வெல்லம், அரிசி முதலியவற்றை போட வேண்டும். அது அவற்றை உண்ணும் போது வண்டு மதநீரை அருந்தி வாழலாம். வண்டுக்கு அருகால் என்று பெயர் வழங்குவது போலே யோக நூலில் மனிதனுக்கும் அருகால் என்று பெயர் வழங்குவதாக கண்டோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்ற 6 நிலைகளில் குண்டலினி சக்தி ஏறுவதால் மனிதனையும் அருகால் என்றே கண்டோம். அவனும் வண்டுதான் என்றால் அருகால் படைத்திருக்கின்ற வண்டாக வழங்கக்கூடிய மனிதனும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் அவனும் ஒரு யானையை தேடி போக வேண்டும். அந்த யானை யார்? மகாகணபதி என்ற யானை. இந்த வண்டு யானையின் மதநீரை அருந்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெரிய கூடத்தில் அருந்து போகாத செங்கிலியோடு கட்டப்பட்டு அதன் கவனத்தை திருப்புகின்ற வகையில் அரிசி, வெல்லம் முதலியவற்றை போட்டு அதன் பிறகு அந்த மதநீரை வண்டு உறிஞ்சி குடிப்பதைப் போலே ஆறுகால் மனிதனும் நீண்ட ஆயுள் பெற்று இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் தன்னுடைய உள்ளம் என்னும் கூடத்தில் முயற்சி என்னும் தூணை நட்டு பக்தி என்னும் சங்கிலியால் விநாயகர் என்ற யானையை கட்ட வேண்டும். பாச மயக்க உணர்வுகளை அவருக்கு உணவாக தர வேண்டும். அதனால் விநாயகப் பெருமான் கருணை என்னும் வெள்ள மதம் பொழிவார். நாம் அதை நன்றாக அருந்தி வாழலாம் என்று திருவிளையாடல் புராண ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். உள்ளமெனும் கூடத்தில் ஊக்கம் எனும் தறி நிறுவி உறுதியாக தள்ளறிய அன்பென்னும் தொடர் பூட்டி இடைப்படுத்தி தரு கண் பாசக் கள்ளவினை பசுபோத கவளம் இடக் கழித்து உண்டு கருணை என்னும் வெள்ளமதம் பொடிசித்தி வேதத்தை நினைத்து வருவினைகள் தீர்ப்பாம். ஆகவே மனிதன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று சொன்னால் வண்டு மதநீரை உறிஞ்சி குடிப்பது போலே நாம் விநாயகப் பெருமானுடைய கருணை என்னும் வெள்ளத்தை நன்றாக அருந்த வேண்டும் என்று அந்த ஆசிரியர் தெரிவித்தார். விநாயகப் பெருமான் யானை வடிவத்தில் இருப்பதிலேயே, வேழத்தினுடைய வடிவத்தில் இருப்பதிலேயே ஒரு பெரிய பொருள் அடங்கியிருக்கிறது. விநாயகப் பெருமானை யானை வடிவத்தில் இருப்பதால் நாம் என்ன பெரிய பொருளை தெரிந்து கொள்ளுகிறோம்? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் இல்லாவிட்டால் அவன் முன்னேற முடியாது. அவன் என்ன வேண்டுமானாலும் பெற்றிருக்கலாம். செல்வத்தால் உயர்ந்தவனாக, படிப்பால் உயர்ந்தவனாக, வேறு வேறு வழிகளால் உயர்ந்தவனாக ஒரு மனிதன் இருக்கலாம். ஆனால் அவன் பெற்றிருக்கின்ற செல்வங்கள் அனைத்தும் அவனுக்கு பயன்பட்டு அவை அவனுக்கு எவ்விதத்திலும் உதவி புரியக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் அவன் பெற்றிருக்கின்ற செல்வங்களுக்கு அப்பால் இறைவனுடைய கருணை அவனுக்கு வேண்டும். தாயுமானவர் பாடுகின்ற போது சொன்னார், இறைவா, நீ பிரபஞ்சங்களை படைத்திருக்கிறாய், அந்த பிரபஞ்சங்களின் ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கான வேதங்களை படைத்திருக்கிறாய், அந்த வேதங்கள் சுட்டி காட்டுகின்ற சமயங்களை படைத்திருக்கிறாய், அவை அனைத்திற்கும் பொதுவாக விளங்கக்கூடிய பொது கருத்துக்களையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவை கொடுத்திருக்கிறாய். இவை எல்லாவற்றையும் கொடுத்து என்ன பயன் இறைவா? உன்னுடைய அருளை கொடுக்காவிட்டால் இவற்றால் எல்லாம் என்ன பயன்? ஐவகையெனும் பூதம் ஆதியை வகுத்து அதனுள் அச்சரச்சரபேதமான யாவையும் வகுத்து மறை ஆதி நூலையும் வகுத்து சைவம் முதலாம் அளவில் சமயமும் வகுத்து மேல் சமயம் கடந்த மோனச் சமரசம் வகுத்த நீ உன்னை நான் அடையவும் தன்னருள் வகுக்கவில்லையே என்று கேட்டார். ஆகவே இறைவனுடைய கருணை மிக மிக முக்கியம். இறைவனுடைய கருணையை பெற வேண்டும் என்றால் அவனிடத்திலே நாம் அவனுடைய திருவடியை பற்றித்தான் ஆக வேண்டும். அப்படி திருவடியை பற்றுகிற காலத்தில் கணபதி யானையின் வடிவத்திலே இருப்பதில் ஒரு பொருள் உண்டு. யானையின் மேல் ஏறி அமர்ந்து கொள்ள வேண்டும் என்று யார் ஆசைப்பட்டாலும் ஒரே ஒரு வழிதான் உண்டு. என்ன வழி? யானையினுடைய கால்களை பற்றிக் கொண்டால் மட்டும்தான் அதன் மேலே ஏறி அமர முடியும். அதை தவிர வேறு வழியே கிடையாது. யானையை நிறுத்தி வைத்து அதனுடைய வயிற்றிலே ஒரு ஏணியை சார்த்தி ஏணியின் வழியாகவும் ஏற முடியாது. எந்த விதத்திலும் யானையின் மேல் ஏற வேண்டும் என்றால் யானையின் கால்களை நாம் பிடித்துக் கொண்டோம் என்றால் அது கொஞ்சம் வளைந்து கொடுக்கும். அதன் மேலே நம்முடைய காலை வைத்து யானையின் மேல் ஏறி அமர்ந்து கொள்ளலாம். அப்ப யானைக்கு என்ன இயல்பு? தன்னுடைய பாதங்களை பிடிக்கின்றவர்கள் யாரோ அவர்களை தலைக்கு மேலாக தூக்குவது யானைக்கு இயல்பு. அதுபோல விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை யார் யார் பிடிக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் வாழ்விலே தலைக்கு மேலாக தூக்கி விடுவான் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகவே விநாயகப் பெருமான் யானையின் வடிவத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட விநாயகப் பெருமானுடைய வழிபாடு இந்தியாவிலே பல இடங்களில் மட்டுமன்றி வெளிநாடுகளிலும் பல்லாண்டு காலமாக பரவி வந்திருக்கிறது. எல்லோரா கோயில்களில் உள்ள சித்திரங்களில் கணேசர் உருவம் காணப்படுகிறது. மேற்பரப்பில் கணேசர் ஓர் உருவை ஏந்தியிருப்பது போல எழுதப்பட்டுள்ளது. மற்றொரு பக்கத்தில் சிவன் பார்வதி சித்திரங்கள் தீட்டப்பட்டுள்ளன.
ஜபல்பூர் பக்கம் உள்ள பீரா கேட் என்கிற இடத்தில் கணேசர் பெண் வடிவம் ஒன்று உள்ளது. சுசீந்திரம் கோயிலிலும் ஒன்று உண்டு. இந்தியா முழுவதிலும் விளங்கும் பெண் வடிவம் இவை இரண்டுதான். இது கஜானனி என வழங்கப்பெறுகிறது. திபேத்திலும் இத்தகைய வடிவம் இருப்பதாக அறியப்பெறுகின்றது. தென்காசியில் லட்சுமி கணபதி வடிவம் ஒன்று இருக்கிறது. மிக அழகிய சிற்பம். விநாயகர் உருவம் 8 திருக்கரங்கள் உடையது. கம்போடியாவில் நிற்கும் கணபதி உருவம் ஒன்று இருக்கிறது. அதன் மேல் நோக்கிய கரங்கள் இரண்டிலும் சங்கு சக்கரம் காணப்படுகிறது. குஜராத்தில் கொடை கோயிலில் உள்ள கணேசரை ஜைனர்களும் வணங்குகிறார்கள். பம்பாய் இந்திய வரலாற்று ஆராய்ச்சி நிலையத்தில் செம்பால் இயன்ற பிள்ளையார் உருவங்கள் சில உள்ளன. அவை ஜைன வழிபாட்டாளரிடமிருந்து கொண்டு வரப்பெற்றவை. திருவாசி உள்பட எல்லாம் மிக அழகிய வேலைப்பாடு உள்ளது. விநாயக வணக்கம் புத்தர்களிடமும் பரவியிருந்தது. கணபதி ஹிருதயம் என்ற மந்திரத்தை அவர்கள் உருவேற்றுவதும் உண்டு. அவர்கள் கணபதியை 3 கண்ணோடு கூத்தாடும் நிலையில் அமைத்துள்ளார்கள். புத்த கணபதிகளில் ஒன்று தலையில் கரண்ட மகுடத்திற்கு பதிலாக தலைப்பாகை கட்டியுள்ளது. இதனை மகா புருஷ லட்சணம் என்று அவர்கள் பாராட்டுகிறார்கள். மகாயான புத்தர்கள் வாயிலாக Burma, Siam, Champa, Cambodia, Nepal, Tibet, China, துருக்கிஸ்தானம், Khotan, Mongolia, Japan முதலிய இடங்களில் எல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னமே சித்திரமாக சிற்பமாக விநாயகர் பரவி உள்ளார். இந்த நூற்றாண்டிலும் அமெரிக்காவில் விவேகானந்த அடிகள் விநாயகர் கோயிலை கட்டி அவர்களை அந்த வழிபாட்டை மேற்கொள்ளுமாறு செய்திருக்கின்றார். அதோடு பர்மிய மொழியில் கணபதியை மகாபிணி என்றும், மங்கோலிய மொழியில் தோத்கார் என்றும், அபுன் காகாம் என்றும், திபெத்திய மொழியில் சோக் பிராக் என்றும், கம்போடிய மொழியில் பிராக் கணேஷ் என்றும், சீன மொழியில் குவான் ஷிட்டியிக் என்றும், ஜப்பானிய மொழியில் விநாயக்ஷா என்றும் விநாயகர் வழங்கப்படுகிறார். அந்தந்த நாட்டு வழிபாட்டு முறைகளில் விநாயகர் சிவப்பு, பச்சை, வெள்ளை, செம்மஞ்சள் நிறங்களை உடையவராகவும், மூஷிகம், சிங்கம் இந்த வாகனங்களை உடையவராகவும் வர்ணிக்கப்படுகிறார். மகாநிர்வாண வேத கிரந்தத்தில் செங்குருதி போன்ற நிறத்தை உடையவர் என்றும் துதிக்கையை உடையவர் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. விநாயகருடைய பிறப்பு வரலாற்றை பற்றிய குறிப்புகள் வெளிநாட்டு புராணங்களிலும் விசேடமாக விளக்கப்பட்டுள்ளன. பௌத்த புராணம் விநாயகரை ஞானதேவன் என்றும் மாயையை வென்றவன் என்றும் சொல்லுகிறது. புத்தர் ஆனந்தன் என்ற தன்னுடைய மாணாக்கனுக்கு கணபதி ஹிருதயம் என்னும் மந்திரத்தை உபதேசித்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
தாந்திரீக நூல்கள் இவரை முக்கண்ணனாக வர்ணிக்கின்றன. நாட்டுக்கு நாடு விநாயக வடிவங்கள் வேறுபட்டுள்ளன. பம்பாயில் 2 முகங்களோடும், ஜப்பானில் 3 முகங்களோடும், சீனாவில் 4 முகங்களோடும், நேபாளத்தில் 5 முகங்களோடும் விநாயகப் பெருமான் வணங்கப்படுகிறார். இந்தியாவில் ஜான்சி ஜில்லாவில் 5ஆம் நூற்றாண்டில் கட்டப்பெற்ற டேஹ்ரா கோயிலில் ஒரு விஷ்ணு உருவம் இருக்கிறது. அதன் இடப்பக்கம் உள்ள சுவரில் கணபதி உருவம் அமைந்துள்ளது. பூமாரா என்னும் இடத்தில் உள்ள கோயிலில் முக்கியமான இறைவன் கோயிலுக்குள்ளே கண்ணம் திருவாசல் பக்கம் கணேசர், பிரம்மன், யமன், குபேரன், கார்த்திகேயன், காளையின் மேல் உள்ள சிவன், சூரியன், காமன், மகிஷாசுரமர்த்தினி இவர்களினுடைய திருவுருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோயிலும் 5ஆம் நூற்றாண்டிற்கு முந்தியது என்பது வரலாற்றால் உறுதி செய்யப்பட்ட உண்மை. மலையாள பகுதியில் கணபதி வட்டம் என்ற ஒரு பகுதி உண்டு. திப்பு படையெடுத்து வந்த காலத்தில் கணபதி வட்டத்தில் உள்ள விநாயகர் ஆலயத்தை எரித்து விக்கிரகமும் சேதப்படுத்தப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. மக்கள் தங்கள் காவல் தெய்வத்தை இழந்து விட்டோமே என்று மிக வருந்தினர். திப்பு ஏதோ காரணத்தால் அதனை உணர்ந்து அக்கோயிலுக்கு பெருவாரியான பொன்னையும் பூமியையும் தானம் செய்தார். இதனால் திப்புவுக்கு ஏதாவது தோல்வி முதலிய இடையூறுகள் உண்டாயிருக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ண வேண்டாம். இன்றும் அதே விநாயகரை பலரும் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கணபதி வட்டத்தைச் சேர்ந்த நெல்மேலி, கிடங்கல் நாடு, நூல்புழை முதலிய 10-12 மைல் சுற்றளவில் உள்ள கிராமங்களில் அந்த விநாயகரின் அருள் இன்றும் அவர்களை நன்கு பாதுகாத்து வருவதாகவும் அப்பெருமான் கண்கண்ட தெய்வமாக இருப்பதாகவும் மக்கள் நம்பி வருகிறார்கள். இப்படி இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற வழிபாடு விநாயகர் வழிபாடு என்று கொள்வதிலே தவறு இல்லை. விநாயகர் பெருமானுடைய திருவுருவத்திலே மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து உண்டு. விநாயகர் பெருமானுடைய திருமுகம் யானையினுடைய முகத்தினுடைய தோற்றத்தோடு அமைந்திருக்கிறது. யானையினுடைய முகத்தினுடைய தோற்றம் என்று சொன்னால் ஓம் என்கின்ற பிரணவ எழுத்தினுடைய வடிவமாக இருக்கிறது. விநாயகப் பெருமானுக்கு அவருடைய வலது பக்கத்து காதிலே இருந்து தொடங்கி அவருடைய இடது பக்கத்து காது வரைக்கும் வந்து துதிக்கையிலே இறக்கி கொழுக்கட்டையில் முடித்தால் ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து அமைந்திருப்பதை நம்மால் உணர முடியும். ஆகவே அறிவு இருக்கின்ற தலைப்பகுதியில் விநாயகப் பெருமானுக்கு ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து அமைந்திருக்கிறது. இந்த ஓம் என்பது நினைவாற்றல் தெய்வ வடிவம் என்பதை தரும் என்று கண்டோம். அந்த ஓம் என்கின்ற பிரணவ எழுத்து 3 எழுத்துக்களினுடைய கூட்டு. அ, உ, எம் என்ற 3 எழுத்துக்களினுடைய கூட்டே ஓம் என்பது.
ஓம் என்பதே மூலமானது, ஓம் என்பதே பிரணவம், ஓம் என்பதே குடிலை, ஓம் என்பதே தனிமொழி, ஓம் என்பதே அனைத்துமாக விளங்குவது. அந்த ஓம் என்கின்ற எழுத்தை பிரிக்கின்ற போது அ, உ, இம் என்று பிரிக்கின்றோம். அப்ப ஓம் என்ற மூலத்துக்குள்ளே மூலமாக விளங்குவது எது? இந்த மூன்று எழுத்துக்குள்ளே மூலமாக விளங்குவது எது? அ, உ, இம் என்ற மூன்று எழுத்துக்களுக்குள் நடுவிடத்தில் மூலமாக விளங்குவது உ என்பது. அதனாலே அதைத்தான் பிள்ளையார் சுழி என்று நீண்ட காலமாக நாம் பயன்படுத்திக் கொண்டு வருகிறோம். மூலத்துக்குள் மூலமாக விளங்குவது என்பது அதனுடைய பொருள். அந்த விநாயகப் பெருமானுடைய திருமுகம் ஓம் என்கின்ற பிரணவ வடிவத்தோடு கூடியதாக இருக்கிறது. அதாவது அறிவு இருக்கிற தலைப்பகுதியில் ஓம் என்கின்ற எழுத்து நமக்கு வழங்குகிறது. ஆனால் விநாயகப் பெருமானுடைய இதயம் இருக்கிற மார்பு பகுதி உண்டே, அது குழந்தையின் வடிவத்திலே இருக்கிறது. அறிவு இருக்கிற தலைப்பகுதி முதிர்ந்த ஞானத்தை சுட்டி காட்டுகின்ற ஓம் என்கின்ற பிரணவ வடிவத்திலே இருக்கிறது. இதயம் இருக்கிற மார்பு பகுதியோ குழந்தை போன்ற பகுதியாக இருக்கிறது. இப்பொழுது அறிவு முதிர்ந்த ஞானத்தை சுட்டிக்காட்டும் பிரணவத்தின் வடிவத்திலும் இதயம் ஒரு குழந்தையின் வடிவத்திலும் இருக்கிறது. என்ன காரணம்? இந்த உலகத்திலே மனிதர்களாக பிறக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சிறுவர்களாக இருக்கிற வரைக்கும் 7 அல்லது 8 வயது வரைக்கும் எல்லா குழந்தைகளையும் எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு அறிவு சுருங்கி கிடக்கும், இதயம் விரிந்து கிடக்கும். எந்த குழந்தையை எடுத்துக்கொண்டாலும் வயதுக்கு ஏற்ற அளவுக்குத்தான் அறிவு இருக்குமே தவிர, ஆனால் இதயம் எதை கண்டாலும் கசிந்து விடக்கூடிய தன்மை பெற்றதாக இருக்கும். பிறிதொரு குழந்தை அழுதால் அதை காண மற்றொரு குழந்தை சகிக்காது. தன்பால் இருக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் அதை கொடுத்து விடும். ஆனால் அதே மனிதன் 7-8 வயது பருவ எல்லையை தாண்டி 30-35 வயதுடைய மனிதனாக வளர்ந்து விடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு அறிவு விரிந்து விடுகிறது, இதயம் சுருங்கி விடுகிறது. அவன் தனக்கு கிடைப்பதை மட்டுமல்லாமல் பிறரிடத்தில் இருந்து என்ன பெற முடியும் என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு அறிவு விரிந்து விடுகிறது, இதயம் சுருங்கி விடுகிறது. இரண்டு நிலையினாலும் பயன் இல்லை. எக்காலத்தும் அறிவு பிரணவத்தின் வடிவமாக முதிர்ந்த ஞானமுடையதாக இருக்க வேண்டும், இதயம் என்றும் குழந்தை போல இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்குத்தான் விநாயகப் பெருமானுக்கு இந்த வடிவம் அமைக்கப்பட்டிருக்கிறது. விநாயகப் பெருமானுடைய இதயத்தைப் போலவே எக்காலமும் நம்முடைய இதயம் இருக்க வேண்டும் என்பதற்கு சான்று அருணகிரியார் அப்படித்தான் வேண்டினார். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. கொங்கணகிரி என்கின்ற ஊரிலே இருக்கின்ற முருகப்பெருமானை வேண்டுகின்ற அருணகிரியார் தன்னுடைய மனம் எந்த காலமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிற போது விநாயகப் பெருமானுக்கு அமைந்திருக்கிற மனம் போல இருக்க வேண்டும் என்று ஐங்கரனை ஒத்த மனம் என்று குறிப்பிடுவது என்றும் விநாயகப் பெருமானைப் போலே குழந்தையின் இதயம் போலே தன்னுடைய இதயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவது. விநாயகப் பெருமானுடைய வழிபாடு நாம் பிள்ளையாக இருக்கின்ற பருவத்திலே இருந்து சிறிது சிறிதாக நமக்கு ஊட்டப்பெற்று நாம் நன்றாக வயந்து முதிர்ந்து பருவநிலையெல்லாம் கடந்து சென்ற பிறகும் உள்ளத்திலே இருந்து நீங்காத தன்மையோடு விளங்குவதற்கு நம்முடைய பெரியோர்கள் சான்றோர்கள் பல வழிகளில் பல முறைகளில் வழிகாட்டி உள்ளனர்.